Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்பெஷல் கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகின உடனே கேஷ்யூநட் எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கேஷ்யூநட் பாதி பொரிஞ்ச உடனே கிஸ்மிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கிஸ்மிஸ் வந்து நமக்கு சீக்கிரம் பொரிஞ்சிரும், ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். இதையும் த பொரிஞ்சிருச்சு, தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே நெய்யில் ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. இந்த நெய்யில் சேர்த்துக்கோங்க. நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா இந்த நெய்யில் வறுத்து விட்டுக்கலாம் ரவையை. அதோட கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. நெய்யில் ரவை வறுந்தோம்னா நல்லா சூப்பராக வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம் இல்லையா, இதில் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பச்சை தண்ணி ஆட் பண்ணாமல் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக ஆட் பண்ணிக்கோங்க. சூடான தண்ணி ரெண்டு கப் இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றும் போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதிலே நமக்கு ரவை வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். கலர் பொடி எடுத்துக்கோங்க. இது தண்ணியில் கலக்கி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கலரை வந்து தண்ணியில் கலக்கிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியான உடனே நம்ம ஒரு கப் ரவை எடுத்தோம்ல, நீங்கள் ஒரு கப் சீனி எடுத்துக்கோங்க. சேர்த்து டேஸ்ட்டு கொஞ்சம் குறவு வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. கேசரி கொஞ்சம் நல்ல ஸ்வீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சீனி போட்ட உடனே அந்த ரவை கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா லூஸ் ஆகி வரும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இன்னொரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை அதிகமாக சேர்த்தோன்னா திகட்டும், அதனால தான் எண்ணெயை நம்ம சேர்த்துக்கிட்டோம். எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த கேசரி வந்து மிருதுவாகவே இருக்கும். இது கல்யாண வீட்டு ஸ்பெஷல் கேசரி. இப்போ இதில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க.
ரவை ஒரு கப் எடுத்திங்கன்னா கால் கப் நெய் ஊற்றினா தான் உங்களுக்கு கேசரி நல்ல மிருதுவாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பேனில் ஒட்டாமல் கேசரி நல்லா பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கேசரியை இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி ஸ்டெப்பை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கேசரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.